ஏ ஆண்டவனே,
நான் இந்த கைலாசத்தில் இருக்க வேண்டுமே என்றால்,
கைலாசத்திலே நான் தனிமையாக இருக்க வேண்டுமானால் என்னம்மா உனக்கு வர வேண்டும்?
எனக்கு ஒரு வரம் வேண்டும். ஐயா பகவானே,
ஏ ஆண்டவனே சிவபெருமானே,
எனக்கு என்ன வர வேண்டும் என்று தெரியுமா?
உனக்கு என்னம்மா வர வேண்டும்?
எனக்கு கொஞ்சம் நல்ல விளையாட குழந்தை வர வேண்டும் ஐயா.
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை வரம் வேண்டும் ஐயா.
எனக்கு மடியில் வைத்து விளையாட மதலை வர வேண்டும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மதலை வரம் வேண்டும் ஐயா.
எனக்கு கணவனிடம் கை குழந்தை
கணவனில்லா கை குழந்தை கொண்டரே வேண்டும் ஐயா.
கண்டரே வேண்டும் ஐயா. புருஷனெல்லாம் பிள்ளை வாரே, புருஷனெல்லாம் பிள்ளை வாரே, பகவானே வேண்டும் ஐயா. ஐயா பகவானே, எனக்கு கொஞ்சம் விளையாட குழந்தை வர வேண்டும்.
ஏ ஆண்டவனே, கொஞ்சி விளையாட குழந்தை வர வேணும்.
மடியில் வைத்து விளையாட மதலை வர வேண்டும்.
எனக்கு ஒரு மதலை வர வேண்டும் பகவானே.
அதுவும் கணவன் இல்லாத கை குழந்தை வேண்டும்.
கணவன் இல்லாத கண்மணி எனக்கு வேண்டும்.
புருஷன் இல்லாத பிள்ளை வர வேண்டும்.
புருஷன் இல்லாத பிள்ளை வர எனக்கு வேணும்.
அப்பேற்பட்ட வரம் எனக்கு வேண்டும்.
பேர் பெற்ற வர எனக்கு வேண்டும் பகவானே.
அம்மா பார்வதி, நீ என்ன வரமா கேட்க?
ஏ அம்மா பார்வதி, நீ என்னம்மா வரம் கேட்க?
கணவன் இல்லாத கை குழந்தை வரம் கேட்கியே,
அப்படி கேட்க நான் கொடுக்கத்தான் முடியுமா அம்மா?
அந்த வரத்தை நான் உனக்கு தர முடியுமா?
அது அப்படி தப்பித்தவை உனக்கு தந்தா இந்த உலகத்துல ஆணவர்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டுமா?
இந்த பூலோகத்து மக்கள் வந்து அதே மாதிரி என்கிட்ட கணவன் இல்லாத கை குழந்தை வரம் கேட்டா
இந்த மாதிரி ஆண்களுக்கு என்னம்மா மதிப்பு உண்டு?
நான் வரம் கொடுக்க முடியுமா?
ஆனா இப்ப வந்துருச்சுமா.
என்னது வந்துருச்சு?
இப்ப கணவன் இல்லாம பிள்ளை வாங்கிக்கலாம்.
எங்க வாங்கிக்கிறலாம்?
இப்ப ஆஸ்பத்திரியில துட்டு 20 லட்சம் இருந்தா போதும்.
ஆஸ்பத்திரியில. சரி,
உடனே இப்போ பிள்ளை வந்துடும்.
இந்த காலத்துல இருக்கு கணவன் மனைவி அறிந்து தெரிந்து பிறக்கக்கூடிய பிள்ளையே எப்படி இருக்கு?
இந்த காலத்துல இருக்கு. எப்படி இருக்கு?
கை சொத்த கால் சொத்தையா இருக்கு,
நடக்கும்போது கால் மின்னு மின்னுமா போகுது.
முழிகண்ணு குருடா இருக்கு.
ஒரு கண்ணு கூரா இருக்கு.
நீயோ கணவன் இல்லாத கை குழந்தை கேக்கிய, அந்த பிள்ளை உனக்கு வேணுமாமா?
கேட்க அம்மா, அந்த பிள்ளை உனக்கு தேவைதானா அம்மா?
அது ஏதாவது அங்க பங்க குறையோடு வந்து பிறக்கும்.
அது குறையோடு வந்து பிறக்கும் அம்மா.
அதனால அந்த குழந்தை உனக்கு வேண்டாமா?
அந்த குழந்தைய கேளாதம்மா.
ஐயா பகவானே, அது எப்படி இருந்தாலும் சரி,
ஏ ஆண்டவனே, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
எனக்கு கணவன் இல்லாத கை குழந்தை தான் வேண்டும்.
ஏன்னா உங்களை மாதிரி குணம் அறிஞ்சு பிறந்த புள்ள ரெண்டு புள்ள எனக்கு உதவல.
சரி.
அதனால உங்கள் இல்லாம பிறந்தாதான் அந்த பிள்ளை எனக்கு உதவும்னு கட்டாயமா கேட்க.
மூத்த மகன் கணபதி.
கணபதி.
தாய் குணத்தை போல பெண் கேட்டு.
பெண் கேட்டு.
குளத்தங்கர ஆத்தங்கர சந்தி சந்தியா போய் அமர்ந்துட்டாரு.
இப்ப ஐக்கிரண்டு ஆஸ்பத்திரி காலேஜுக்கும் போய் ஆரம்பிச்சுட்டான்.
அமர்ந்துட்டாரு.
அமர்ந்துட்டாரு.
இளைய மகன் வேலவன்.
வேலவன்.
பையன் நல்லா ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு.
ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு.
பச்சை மயில் வாகனத்துல சிட்டா பறந்துட்டு வர்றாரு.
சிட்டா பறந்துகிட்டு வரான்.
அதனால இந்த கைலாசத்துல நான் தன்ன தனிமையா தானே இருக்கேன்.
தன்னந்தனிமையா இருக்கேனே பகவானே.
அதனால எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும்.
குழந்தை வர வேண்டும் பகவானே.
நீ சொன்னா கேட்கவா போற?
அவ காக்கா முட்டை காக்கா முட்டைங்க.
ஆமா, குருவி முட்டை.
கேட்க மாட்டேங்க.
சரி.
ஒத்த கால்ல நிக்காங்க.
ஒத்த கால்ல நிக்கணும்.
ஏற்கனவே உங்க பெண்களுக்கு புடிவாதம் வந்துட்டுன்னு வச்சுக்கோ.
சரி.
மாத்தவே முடியாது.
மாத்த முடியாது.
பக்கத்து வீட்டுல 2000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கட்டிட்டாங்கடா.
சரி.
இங்க அதனால மூஞ்சில முன்னோடி காணத்தை வரதுக்கு நிப்பாங்க.
சரி.
கணவங்கிட்ட.
சரி.
மூஞ்சிய பார்த்து பேச முடியாது.
பேச முடியாது.
சுவரை பார்த்து பேசுவாங்க.
செவுர பார்த்தா.
ஆமா, அடுத்த வீட்டுல.
சரி.
வீட்டுல காலம் அடக்காம இருக்காங்க.
சரி.
அவ மாப்பிள்ளை கொடுத்து வச்சவன்.
2000 ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுத்துட்டாங்க.
இங்க நம்ம வீட்டுல நானும் அரை